வந்துடுவார் வந்துடுவார், கவலைப்படாதீங்க. இன்னும் 2 மாதம் தான், மே மாதம் எல்லாம் வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் இருக்குது கஷ்டமே. காலையிலையும் சாயந்தரமும் உங்களுக்கு என்னெல்லாம் சொல்ல போகிறோம் நான் இப்போலேருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். 2 விஷயம் உங்களுக்கு ஆபத்து, ஒரு விஷயம் நல்லா இருக்குது. 2 பயிற்சி, 3 பயிற்சியில் 2 பயிற்சி கொஞ்சம் டஃப்பு, ஒரு பயிற்சி நல்லா இருக்குது. அதாவது நம்ம ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறோம், அந்த விஷயம் அவருக்கு ரீச் ஆகுதோ இல்லையோ, அவர் வந்து நமக்கு கஜினி எத்தனாவது தடவை படையெடுத்தார், வெரி குட் ராஜா. அப்போது நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நல்ல விஷயங்களை சொல்றது கூட துலாம் ராசிக்காரர்களுக்கு மட்டும் நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் தான் இதை கற்றுக்கணும். காரணம் என்னவென்றால், 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரணருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்ப்பதால் நீங்கள் நல்ல சொல்லக்கூடாது, அதுவும் ஒரு பிரச்சனை தானப்பா. ஆனால் இங்கே நிறைய பேர் இந்த 12ஆம் வீட்டு சனி பகவான் பார்த்து அந்த பிரச்சனை அதுவே சரியாகிற மாதிரி, ஏன்னா நீங்கள் இனிமே சொல்ல போகிறது கிடையாது, அதுவே சரியாகிற மாதிரி உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் என்ன தரப்போகிறது? இந்த 3 பயிற்சிகளும் ஐயோ ஐயோப்பா சாமி, நான் இந்த மீடியாவை திறந்தா ராகு வராரு, கேது வராரு, சனி வராரு, குரு வராரு, ஏ முடியலடா ரே, எப்பா சீக்கிரம் வாங்கப்பா, வந்துடுவார் வந்துடுவார், கவலைப்படாதீங்க. இன்னும் 2 மாதம் தான், மே மாதம் எல்லாம் வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் இருக்குது கஷ்டமே. காலையிலையும் சாயந்தரமும் உங்களுக்கு என்னெல்லாம் சொல்ல போகிறோம் நான் இப்போலேருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அவ்வகையில் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்படும். என்ன ஏற்படும்னா, 2 விஷயம் உங்களுக்கு ஆபத்து, ஒரு விஷயம் நல்லா இருக்கு. 2 பயிற்சி, 3 பயிற்சியில் 2 பயிற்சி கொஞ்சம் டஃப்பு, ஒரு பயிற்சி நல்லா இருக்கு. அது என்ன நல்ல பயிற்சி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அது சரி, இந்த 3 பயிற்சி 3 நீச்சல் குளம்னு எடுத்துக்கலாம். 3 பயிற்சியும் 3 நீச்சல் குளம்னு எடுத்துக்கலாம். அது என்ன 3 நீச்சல் குளம் நான் சொல்கிறேன். ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தாராம். இந்த செல்வந்தர் என்ன பண்ணாராம், தான் வீட்டில் பெரிய நீச்சல் குளம் ஒன்று கட்டினாராம். வெந்நீர் நீச்சல் குளம். அது நம்ம ஹாலுக்கு பின்னாடியே இங்கே பார்த்தீங்களா, எங்கள் வீட்டில் எவ்வளோ பெரிய நீச்சல் குளம் இருக்கே, இதில் வந்து வெந்நீர் இருக்கும், யாருக்காவது வந்து உடம்பு சரியில்லாதவங்க இந்த நீச்சல் குளத்தில் குளிச்சுக்கலாம் என்று சொன்னார்களாம். அப்புறம் அப்படி போயிட்டு ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து நேராக போனால் ஒரு நீச்சல் குளம், அது பச்சை தண்ணிலாம் இருக்கிற நல்ல ஜில் தண்ணி இருக்கிற நீச்சல் குளம். இது வந்து நன்னீர் இருக்கிற நீச்சல் குளம், வெந்நீர், அது வெந்நீர், இது வந்து இந்த தண்ணி அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ மூணாவதாக ஒரு நீச்சல் குளம் அங்கே இருந்து தான், அதில் தண்ணியே இல்லை. இங்கே தான் நீங்கள் முக்கியமான விஷயம் நீங்கள் கற்றுக்கணும். எல்லாரும் கேட்டாங்களாம், ஆமாம் அந்த மூணாவது நீச்சல் குளத்தில் தண்ணியே இல்லையே, தண்ணியே இல்லாத போய் நீச்சல் குளம்னு சொல்கிறியே எப்படின்னு. இல்லை சார், வர்றவங்க எல்லாருமே நீச்சல் கற்றுக்கிட்டு தான் வெந்நீரில் குளிப்பாங்க, நீச்சல் கற்றுக்கிட்டு தான் பச்சை தண்ணியில் குளிப்பாங்கன்னு அவசியம் இல்லை இல்லையா? நீச்சல் கற்றுக்கணுமேங்கிறதுக்காக அதில் தண்ணி ஊற்றாமல் வச்சுருக்கேன் நானா.
நீ மிகப்பெரிய அறிவாளிடா நீ. ஓ, அது நீச்சல் கற்றுக்கிற இடம். ஆமாம், தண்ணியே இல்லாத இடத்துல அவன் நீச்சல் கற்றுக்க போகிறான் இல்லை, யார் ராஜா நீ அப்படிங்கிற மாதிரி. சார் நிறைய பேர் இன்னைக்கு காலையில் ஒரு ஃபோனு, நம்ம சொல்கிற நல்ல விஷயம். அப்போது இந்த 3 பேரில் இந்த 2 பேர் வந்து நல்லது பண்ண சொன்ன பாருங்க, சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் டேங்க் எம்டி பண்ணிட்டு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பாரு. யாரு? அவர் தான் கேது. உங்களுக்கு அது நம்ம பயிற்சி ரீதியாக வரிசையாக பார்க்க தானே போகிறோம். அவகையில் இன்னைக்கு காலைல ஒரு ஃபோனு நான் எடுக்கிறேன், எடுத்துட்டு வணக்கம் குருஜி, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்கள் இந்த முகமது கஜினி கதை சொல்லியிருந்தீங்க நம்ம ஆன்மீக பரிகாரத்தில். ஆமாம், அந்த கஜினி 17 தடவை 16 தடவை சண்டை போட்டாரோ 18 தடவை சண்டை போட்டாரோ நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அது தப்பு, நீங்கள் வரலாற்றை மாற்றி சொல்லிட்டீங்க. 17 தடவை சண்டை போட்டாருன்னு மாற்றி சொல்லுங்க. சரி நான் சொல்கிறேன், அதில் நான் ஒரு கருத்து சொன்னேன்ல, அந்த செலந்தி வேலை, அதை பார்த்து கஜினிக்கு வெறி வந்தது, முயற்சி வந்தது, அது உங்களுக்கு ரீச் ஆகலையா? அதெல்லாம் அப்புறம் ரீச் ஆகட்டும் சார், கஜினி ஏன் தப்பாக சொன்னீங்க? அதாவது நம்ம ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறோம், அந்த விஷயம் அவருக்கு ரீச் ஆகுதோ இல்லையோ, அவர் வந்து நமக்கு கஜினி எத்தனாவது தடவை படையெடுத்தாரு? வெரி குட் ராஜா. அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நல்ல விஷயங்களை சொல்றது கூட துலாம் ராசிக்காரர்களுக்கு மட்டும் நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நீங்க தான் இதை கத்துக்கணும். காரணம் என்னவென்றால், 6ஆம் வீட்டிலே சனி வருகிறார். ஆறுங்கிறது என்ன? ரண ருண ரோக சத்துருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கும் இடம். இந்த 6ஆம் இடத்துல சனி பகவான் வரும் பொழுது நீங்க ஒரு குட் அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனா ஒரு வெட்டி பயலுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க. அதான் பிரச்சனை. என்ன அப்படின்னா, அவன் அந்த அட்வைஸ் ஏத்துக்கிற மனநிலையே இல்லை. அவன் என்ன மனநிலையில இருக்கான் அப்படின்னா, அவர் ஃபுல் கலாய் மூட்ல இருக்கிறாரு. நீங்க அவனுக்கு சொல்லி மட்டும் என்ன ஆக போகுது? உலகத்திலே பெரிய கஷ்டம் எது அப்படின்னா, உலகத்திலே பெரிய கஷ்டம் எதுனா, நம்ம எது சொல்றோமோ அது எதிராளிக்கு ரீச் ஆகாம போகுது பார்த்தீங்களா? அப்பதான் வந்து இது ஒரு உதாரணம், ஒரு கவிஞனா சொல்றேன். இது எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு மயானத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் தன்னிடையே நிழல்ல இளைப்பாற யாருமே இல்லையேன்னு அந்த மயான மரங்களெல்லாம் வருத்தப்பட்டா எப்படி இருக்கும்? அப்படி நம்ம ஒரு நல்ல கருத்துக்களை நம்ம சொல்லும்போது அதை கருத்து ரீச் ஆகிறதுக்கு ஆளே இல்லையே அப்படிங்கிற மன வருத்தம் இருக்கு பார்த்தீங்களா? அது பெரிய வருத்தம். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரண ருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்ப்பதால் நீங்க நல்ல அட்வைஸ் சொன்னாலும் அது கெட்ட அட்வைஸா போகிறது. 6இலிருந்து 6 7 8 பார்க்கிறார், 6இலிருந்து 12 பார்க்கிறார். இல்வாழ்க்கை, உங்களுடைய சந்தோஷங்கள், செக்ஷுவல் தாம்பத்திய சுகங்கள், தாம்பத்திய குறைகள் எல்லாத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். நாட்டில் நிறைய பேருக்கு சனி குரு யாராவது பார்த்து இந்த 12 சரி பண்ணா உண்டு.
தெரிஞ்ச மாதிரியே ஓட்டிகிட்டு இருக்காங்க. சரி, நம்ம ஒரு சாது சன்னியாசி, அதை பற்றி பேசக்கூடாது. அதனால் இந்த 12ஆம் வீடு இருக்கே, அதாவது நம்ம எந்த ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறோமோ அந்த விஷயம் நமக்கு கைகூடும்னு சொல்லுவாங்க. அப்போது எனக்கு வந்து இந்த விஷயம் எனக்கு புத்தி இல்லை சார், காயம் எனக்கு அறிவு இல்லை காயம், வரும்போது ஒரு புக்கு வாங்கிட்டு வா படிக்கிறேன்னா இன்னிலேருந்து நான் அறிவாளி ஆயிடுவேன். ஏன்னா வாங்கிட்டு வந்து தருவாங்க, படிப்பேன், புத்தி வந்துடும். இந்த ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, சொல்லவும் மாட்டாங்க. நமக்கு வந்து பிரச்சனை அப்படின்னா அதே மாதிரி தான் மென்டல் இல்னஸும். அது பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் எல்லாம் வெளிநாடுகளில் சும்மாவே சைக்காட்டிஸ்ட்டை போவான். நம்ம ஊர்ட்ட சைக்காட்டிஸ்ட்டை போனால் லூசுன்னு அர்த்தம். அதுக்கு பேரே பைத்தியக்கார ஆஸ்பத்திரின்னு வச்சுருக்கோம். அது பேர் பைத்தியக்கார ஆஸ்பத்திரி இல்லையா, பைத்தியம் சரியாகிற ஆஸ்பத்திரி. ஆனால் நம்ம ஊரில் அது பேர் பைத்தியக்கார ஆஸ்பத்திரி. ஸோ அந்த மாதிரி இந்த 12ஆம் வீடு செக்ஷுவல், அந்த வார்த்தையை சொல்லாதீங்க, எந்த வார்த்தையும் சொல்லக்கூடாது, அதுவும் ஒரு பிரச்சனை தானப்பா. ஆனால் இங்கே நிறைய பேர் இந்த 12ஆம் வீட்டு சனி பகவான் பார்த்து அந்த பிரச்சனை அதுவே சரியாகிற மாதிரி, ஏன்னா நீங்கள் இனிமே சொல்ல போகிறது கிடையாது, அதுவே சரியாகிற மாதிரி உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். அடுத்து சனி 3ஐ பார்க்கிறார். 3ஆம் இடம் என்பது முயற்சி, வெற்றிக்கான இடம். 12 என்பது விரயத்திற்கான இடம். தேவையில்லாமல் இனிமேல் தண்ட செலவு பண்ண சனி பகவானுடைய கடுங்கோபத்திற்கு ஆளாவீங்க. அப்போ 6ஆம் இடத்தை சனி ரணருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கிறார். தேவையற்ற அட்வைஸ் யார்ட்டையும் கொடுக்காதீங்க என்றதை சொல்லித் தருகிறார். தேவையில்லாத வேலைகளை இன்வால்வ் ஆகாதீங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை பற்றி மட்டும் பேசுங்க. உங்களால் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்க முடியாது. நாம் ஒன்றும் பரமாத்மா இல்லை என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். 9ஆம் வீட்டில் வரக்கூடிய குரு ஆகச்சிறந்த அற்புதங்கள்லாம் தரப்போகிறார். பாக்ய குரு, ஓடிப்போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருனா, குரு 9ஆம் வீட்டில் இருக்கும்போது பெரிய பெரிய புகழ்கள், அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து தருகிறார். பெரிய அதிர்ஷ்டத்தெல்லாம் கொண்டு வந்து தர்றார் இந்த குரு பகவான். என்ன இதுக்கு மேல ஒரு அதிர்ஷ்டம் இல்லை. ஊரை விட்டு கூட ஓடி போகலாம். குரு பகவான் 9ஆம் வீட்டில் இருந்தால் ஊரை விட்டு கூட ஓடி போகலாம். அத்தனை நன்மைகளை தருகிறார் இந்த குரு பகவான். அது ஒண்ணுதான் உங்களுக்கு நல்ல விஷயம். நான் சொன்ன பாருங்க, 2 பயிற்சி உங்களுக்கு ப்ராப்ளம். என்னென்ன பயிற்சி? ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ப்ராப்ளம். கேது 11க்கு வருகிறார், ராகு 5க்கு வருகிறார், சனி 6க்கு வருவாங்க. 2 பேரும் உங்களுக்கு பிரச்சனை தான் கொடுக்க போறாங்க. ஆனா குரு 9ஆம் வீட்டிற்கு வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை தரப்போகிறார். திண்ணை மேல உட்காந்துருக்கவனுக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பா அப்படிங்கிற மாதிரி, சும்மா உட்காந்துருந்தவனுக்கு யானை வந்து மாலை போட்டு ராஜாவாக்கின மாதிரி திடீர்னு பார்த்தா கூப்பிட்டாங்க, சார் என்னன்னு கேட்க போனேன், பார்த்தா நீ தான் தலைவர்ன்றாங்க. நான் தான் தலைவரா? சும்மா தானே உட்காந்து, சும்மா தான் உட்காந்துருக்கீங்க, அதனால தான் உங்களை தலைவராக்கி விட்டோம். Thulam ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். குரு பகவான் 5ஆம் பார்வையாக 1ஐ பார்க்கிறார், 7ஆம் பார்வையாக 3ஐ பார்க்கிறார், 9ஆம் பார்வையாக 6ஐ பார்க்கிறார், 5ஐ பார்க்கிறார். எல்லா விஷயங்களும் சகல காரியங்களும் வெற்றி ஏற்படும். Thulam ராசிக்காரர்கள் காட்டில் இனி மழை. ஆனால் நீங்களா அன்லஸ் ஆர் அன்டில் அவங்களா கேட்காம நீங்களா யாருக்கும் எந்த நல்வழியும் சொல்லாதீங்க. சொன்னாலும் யாரும் கேட்க போறதில்லை. ஸோ அதனால கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள்.
வருகின்ற 29ஆம் தேதி நடக்கவிருக்கும் மகா சனீஸ்வர யாகத்தில் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ளுங்கள். என்ன பண்ணணும் என்ன கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.